Hello everyone, this is V V S stream. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் டிசிஎஸ் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, there is a jar full of candies for a sale at a mall counter. Jar has an capacity n. So வந்து ஜாரோட கெப்பாசிட்டி என்னன்னு சொல்கிறாங்க. That is, jar can contain maximum n candies when jar is full. அந்த ஜார் வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு என், ஃபார் எக்ஸாம்பிள் என் வந்து ஹண்ட்ரட்னா ஹண்ட்ரட் கேண்டிஸ் வந்து அந்த ஜாரில் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. At any point of time jar can have m number of candies. So ஏதோ ஒரு டைம், எந்த டைம்லனாலும் சரி, ஏதோ ஒரு டைமில் வந்து எம் கேண்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எம் வந்து less than or equal to n. For example ninety nine, ninety seven, fifty, ten எதாக கூட இருக்கலாம். Candies are served to to the customers. Jar is never remaining empty, as when the last K candidates are left, jar is refilled with the new candidates. Sorry, இது ஆக்சுவலாக new candies in such a way that the jar gets full அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது எத்தனை கேண்டிஸ் வந்து போகியிருக்கோ அத்தனை கேண்டிஸ் வந்து ரீஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Write a code to implement the above scenario. Display jar at count while with available number of candies. So jar வந்து டிஸ்பிளே ஜார் அட் கவுண்டர், அதாவது ஜாரில் வந்து என் எத்தனை கேண்டிஸ் இருக்குது, எத்தனை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Input should be number of candies one customer orders at a point of time. அதாவது ஒரு கஸ்டமருக்கு எத்தனை கேண்டிஸ் வேணுங்கிறது தான் இன்புட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Update update the jar after every purchase and display jar at the counter. Output should give number of candies sold and update number of candies in the jar. அதாவது அவுட்புட் வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா number of candies sold three, number of candies available seven. இங்கே என்னென்னா இன்புட் த்ரீ கொடுத்தப்போ நம்பர் ஆஃப் கேண்டிஸ் சோல்டு த்ரீன்னு டேரெக்டாக போட்டாங்க. If input is more than the number of candies in jar, return invalid input. So பெர்மனண்ட்டாக டென்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் k is less than or equal to ஃபைவ்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படின்னா where k is number of minimum candies that must be inside jar ever அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மினிமம் நம்பர் ஆஃப் கேண்டிஸ் வந்து ஃபைவ்க்குள்ளே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜீரோவில் கூட இருக்கலாம், ஜீரோ டு ஃபைவ்க்குள்ளே இருக்குது மினிமம் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு கேண்டிஸில் வந்து ஜீரோ டு டென் இருக்குது. இன்புட் வந்து யூசர் வாங்கணும். அவர் ஜீரோவோட கம்மியாக கொடுத்தா எரர் கொடுக்கணும், டென்னுக்கு மேலே கொடுத்தாலும் இன்வேலிட் இன்புட்டுன்னு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க, if input is more than the number of candies in jar, அதாவது மோ அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அப்பயும் வந்து இன்வேலிட் கொடுக்கணும். ஸோ நம்ம இன்டெலிஜே போவோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு கிளாஸ் அண்ட் மெயின் ஃபங்க்ஷன் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கேண்டிடேட் கிட்ட இருந்து இன்புட் வாங்கணும். ஸோ ஸ்கேனர் கிளாஸ் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்கேனர் இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் பேக்கேஜ் இம்போர்ட் பண்ணணும், ஸ்கேனர் பேக்கேஜ். ஸோ.
Import java dot util dot star போட்டுப்போம். ஸோ இப்போது அந்த பேக்கேஜ்லேருந்து எல்லாம் இம்போர்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்புட் வந்து ஒன்று வாங்கணும். இதுக்கு முன்னாடி நான் வந்து இன்டீஜர் டிக்ளேர் பண்ணிப்போம். இன்டீஜர் நம்பர் ஆஃப் கேண்டிஸ் என்ன வந்து டென்னு சொல்லி கொடுத்துட்டாங்க பர்மனெண்ட்டாக. ஸோ இதுக்கு என்ன இன்புட் வாங்கலாம்னா கேண்டிஸ் அப்படின்னு சொல்லி வாங்குவோம். Int candies equal to zero. Candies is equal to inp dot next int. Next இன்ட்னா integer இன்புட்டாக வாங்குறதுக்காண்டி. If candies less than or equal to zero and candies greater than ten. So டென்னுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்போது நம்மளுக்கு வந்து இன்வேலிட் இன்புட் பிரிண்ட் ஆகணும். ஸோ இன்வேலிட் இன்புட் பிரிண்ட் பண்ணியாச்சு. எல்ஸ் ஒருவேளை அது டென்னுக்குள்ளேயும் இல்லை, ஐ மீன் ஜீரோக்கு கம்மியாக உள்ள டென்னுக்கு மேலேயும் இல்லை அப்படின்னா அது கரெக்டான வேல்யூ தான் இருக்கும். ஸோ எல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன் இங்கே. ஸோ எல்ஸில் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிஸ் அவங்க வாங்குறாங்க அது வந்து நம்பர் ஆஃப் கேண்டிஸ் சோல்ஸ்ன்னு சொல்லி பிரிண்ட் பண்ணணும். And then number of candies வந்து எத்தனை ரிமைனிங் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணணும்.
So number of candies sold.
Number of candies sold என்னன்னு சொல்லி பிரிண்ட் பண்ணணும். அவங்க வாங்குறது தான் சோல்டு, அதாவது என்ன இன்புட் கொடுக்குறாங்க அதுதான் சோல்டு. ஸோ நம்ம வந்து கேண்டிஸே டேரெக்டாக ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ கேண்டிஸ் ஆட் பண்ணதுனால என்ன ஆகும்னா அந்த கேண்டிஸில் இருக்க வேல்யூ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைவ் இருக்குன்னா ஃபைவ் வந்து பிரிண்ட் ஆகும். Again same system dot out dot பிரிண்டில் number of candies remaining in the jar அப்படின்னு சொல்லி போடணும்.
Sorry.
So number of candies remaining in jar அப்படின்னு சொல்லி ப்ளஸ் கேண்டிஸ் ப்ளஸ் என்ன போடணும் அப்படின்னா எம்டியாக இருக்கிறது போடணும். For example I mean remaining எவ்வளோ இருக்குன்னு போடணும். என் is equal to டென்னு சொல்லி போட்டாச்சு. ஸோ என் மைனஸ் கேண்டிஸ் தானே ரிமைனிங். ஸோ டேரெக்டாக என் மைனஸ் கேண்டிஸ் அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். ஸோ இது வரல அப்படின்னா ஒரு ப்ராக்கெட் போட்டுப்போம். ஸோ நான் இப்போ வந்து ப்ரோக்ராம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டெஸ்ட் கேஸ் ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்புட் வந்து நான் வந்து இப்போது ஃபஸ்ட்டு வந்து த்ரீ கொடுக்குறேன் கொஷினில் கொடுத்த மாதிரி. So number of candies sold சொல்லி த்ரீ வந்திருக்கு, செ இருக்கிறது செவன் சொல்லி வந்திருக்கு. நான் ஸ்பேஸ் விட்டுக்கிறேன். ஸ்பேஸ் விடாதனால எனக்கு வந்து அந்த கேப் இங்கே இல்லை. ஸோ இப்போ நான் ஸ்பேஸ் விட்டு ரன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், number of candies sold three, number of candies remaining in jar is seven. So இது வந்து அவுட்புட் வந்துடுச்சு. ஒரு வேளை வந்து நான் ஜீரோ இல்லைனா லெஸ் தென் லெஸ் தென்லாம் கிரேட்டர் தென் வேல்யூ கொடுக்குறேன் அப்படின்னா என்ன வருதுன்னு பார்ப்போம். So number of candies sold zero, remaining in the jar is ten.
ஸோ ஆக்சுவலாக இங்கே இன்வேலிட் இன்புட்டுன்னு சொல்லி வரணும், ஏன் வரல? ஸோ கேண்டிஸ் வந்து இன்ட் ஆஃப் நெக்ஸ்ட் இன்ட்டுன்னு சொல்லி வாங்கியாச்சு. If candies is less than or equal to zero and okay and இது கிரேட் மிஸ்டேக், அங்கே வந்து ஆர் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போது அவுட்புட் வர ஓகே, இன்வேலிட் இன்புட் வந்துடுச்சு. அகைன் மைனஸ் ஒன் யூஸ் பண்ணி பார்க்குறேன். பர்ஃபெக்ட், இன்வேலிட் இன்புட் வந்துடுச்சு. ஸோ அந்த அண்ட் அண்ட் ஆருக்கான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். நான் அண்டு போட்டது ஏன் வரல அப்படின்னா, அண்ட் போடுறப்போ வேல்யூ வந்து ஜீரோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜீரோ இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. பட் கேண்டிஸ் லே கிரேட்டர் தான் டென்னா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அது இல்லை, ஸோ ஃபெயில் ஆகிடுச்சு. அண்டுனா ரெண்டு கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை ஆகியிருக்கிறப்போ மட்டும்தான் வேலை செய்யும். அண்ட் ஆப்ரேட்டர்னா அதுதான். ஸோ ஆர் ஆப்ரேட்டர்னா என்னென்னா, ஏதாச்சும் ஒரு கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக இருந்துச்சுன்னா அது வந்துடும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து மைனஸ் ஒன்றுக்கும் ஜீரோக்கும் சாட்டிஸ்ஃபை ஆனதுனால இன்வேலிட் இன்புட்டுன்னு சொல்லி பிரிண்ட் ஆகிடுச்சு. So thank you for வாட்சிங் my video. So இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா vvs streamக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.